தற்காலிக குடியிருப்புக்கான விண்ணப்பதாரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நாடுகளின் பட்டியலை கனடா புதுப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மூன்றாம் தேதி முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்று அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடா தற்காலிக குடியிருப்புக்கான விண்ணப்பதாரர்கள் எந்த நாடுகளில் வாழ்ந்திருக்கின்றார்கள் அல்லது பயணித்திருக்கின்றார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு மருத்துவ பரிசோதனை அவசியம் என புதிய பட்டியலை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் விண்ணப்பதாரிகள் ஆறு மாதங்களுக்கு மேல் கனடாவில் தங்க விரும்பும் அனைவரும் ஐஎம்ஏ செய்ய வேண்டும். குறிப்பாக பெற்றோர் மற்றும் பாட்டி தாத்தா சூப்பர் விசா விண்ணப்பதாரர்களுக்கு இது கட்டாயம். இந்த தற்காலிக பொதுக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வழியாக நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வெளிநாட்டினர் ஐஎம்ஏ சான்றிதழ்களை முன்பே சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.